பெயர் சிவா. 4வது வார்டு பகுதியில் தையூர் ஊராட்சியிலே நாங்கள் வசித்து வருகிறோம். இந்த பகுதியிலே அடிப்படை வசதிகளை மிகவும் திறம்பட அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் கேட்ட கோரிக்கைகளை நிறைவாக பூர்த்தி செய்த தலைவர் அவர்கள் சாலை வசதி, மின் விளக்குகள், குடிநீர் வசதி, வடிகால்வாய், ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்கள், படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி, ஏழை எளிய மக்களுக்கு வீடு வசதி எல்லாவற்றையும் ரொம்ப சிறப்பாக செய்து கொடுத்த எங்கள் ஊர் பகுதி ஊராட்சி மன்ற நிரந்தர தலைவர் அவர்கள் 2011இலிருந்து 2024 இன்று வரை ஒரு நிகர் இல்லாத தலைவர், அவருக்கு நிகர் யாரும் இல்லாத அளவுக்கு திறம்பட தன் பணியை செய்து வருகிறார். அவருக்கு நாங்கள் பாராட்டு விழா எடுத்திருக்கிறோம். இளைஞர் சேவை மையம், அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் பாராட்டு விழா எடுத்திருக்கிறது. இந்த விழாவிற்கு வந்த தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் குழுவினர் அனைவருக்கும் இந்த விழா குழு சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்திருக்கிறோம். இன்னும் அநேக பணிகளை செய்வார் என்று நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம். எங்கள் பகுதி மிகவும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. காரணம், ஒரு மாபெரும் வளர்ச்சி என்றால் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை சாரும் என்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
உங்க ஊராட்சியில எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்க? மகளிர் குழுலாம் வந்து பாராட்டு தெரிவிச்சீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
எங்கள் ஊராட்சியிலே குறைந்தபட்சம் 25,000 மக்களுக்கு மேல் குடியிருந்து வருகிறார்கள். இந்த கட்டமைப்பு இது மிகவும் திறம்பட செய்வதற்கு காரணம் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் தான். இந்த மகளிர் குழு இந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கிறது என்றால் அது ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேலை சாரும். அதற்கு உறுதுணையாக ஊர் மக்கள் அவருக்கு கை கொடுத்திருக்கிறார்கள். அவர் சார்ந்த வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர் அவர்களும் ரொம்ப இணங்கி, அவர் ரொம்ப இணைத்து ஒன்றுபட்டு மக்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். குடிநீர் பஞ்சமே இல்லாத அளவிற்கு அங்கங்கே எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் குடிநீர் தேக்க தொட்டியை அமைத்து தந்திருக்கிறார். தண்ணி வசதி இல்லாத இடங்களுக்கெல்லாம் அவர் கிணறுகளை தோண்டி தண்ணீர்களை ஏற்று கொடுப்பதற்கு அவர் மிகவும் திறம்பட செய்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தையூர் ஊராட்சியினை நீங்கள் பார்த்திருக்கலாம். எல்லா சாலைகளும் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கிராமங்களும் ஒளி வீசி கொண்டு இருக்கிற ஒளி போல பிரகாசிக்கிறது என்றால் நமது ஊராட்சி மன்ற தலைவர் அயராத உழைப்பு, மக்களுக்காகவே நான் என்ற அடிப்படையிலே அவர் அயராத உழைப்பதில் வல்லவர். அவரை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை என்ற அளவிற்கு அவர் செய்து கொண்டு வருகிறார். மக்கள் பணிதான் என் சிறப்பு என்று இரவும் பகலும் அவர் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார். எங்கள் பகுதியிலே நீண்ட காலமாக இருந்த தலைவர்களெல்லாம் செய்ய முடியாத அளவிற்கு தரைப்பாலங்கள் எல்லாம் மேம்பாலமாக அமைத்து தந்தவர் எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்கள். நாங்கள் பள்ளிக்கூட செல்ல முடியாத மழைக்காலங்களில் மிக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்போது பாலமாநகர், கோமாநகர், சின்னம்மா நகர் பகுதி மக்கள் எல்லாம் வேலைக்கு கூட செல்ல முடியாது. ஏனென்றால் ஆள் அதிகமாக ஒரு உயரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்போது நாங்கள் எல்லாம் வீட்டில் தான் இருக்க முடியும். எங்களுக்கு உணவிற்கு கூட மிகவும் கஷ்டமாக இருக்கிற நேரங்களிலே அந்த பகுதியை கடந்து செல்ல முடியாது. பள்ளியெல்லாம் விடுமுறை விடுவார்கள். அப்பேற்பட்ட இந்த கிராமத்தை இன்று மேம்பாலங்களை அமைத்து அசுர வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்றால் அது எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேலை சாரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை போல ஒரு மிக சிறந்த தலைவர் இல்லை என்பதில் நாங்கள் உறுதியளிக்கிறோம். கிராம சார்பாக
இன்னைக்கு அதிமுக ஆளும் கட்சியா இருக்கு, அதை தாண்டி வந்து திமுக ஆளும் கட்சியா இருக்கு, அதை தாண்டி அதிமுக வந்து இப்போ இது மாதிரி பண்றான்னு சொல்லி ஒரு பாராட்டு எப்படி பாருங்க?
நாங்கள் கட்சி சார்ந்து அல்ல, இது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு.
பொதுவாக நிகழ்வு.
இது மிகவும் திறம்பட செய்தது எங்கள் பகுதியை சார்ந்த தையூர் மாரியம்மன் கோயில் பகுதியை சார்ந்த தம்பிகள் அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் ஒருங்கிணைந்த அமைப்பில் இருக்கிற எங்களது பகுதி சேர்ந்த கு விஜய் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும், தம்பி சி முருகன் அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து இது ஒருங்கிணைத்து இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்றால் அரசியல் அப்பாற்பட்டதாக நினைத்து ஒரு பொதுவான இந்த பாராட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.